ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பையனுக்கு கொஞ்சம் சளி இருக்குது பாருங்கள். அதான் வெத்தலை கொடியிலேருந்து வெத்தலை எடுத்துகிட்டு வந்து அந்த கஷாயம் பண்ணலான்னு பார்க்குறேன். ஸோ கூடவே அந்த வெத்தலை கொடியையும் கொஞ்சம் பிக்கிறேன், லாஸ்ட்டில் காமிக்கிறேன். வெத்தலை கொடியில் அந்த ரூட்டு வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது, நம்ம எப்படி அதை வந்து நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் வெத்தலை கொடியையும் சேர்த்து வந்து பிச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு வெத்தலை ஒரு 7-8 வெத்தலை எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. ஸோ வெந்நீர் வச்சுட்டேன் நான், தண்ணி வச்சுட்டேன், பாயில் பண்ணியாச்சு. நான் இந்த டைம் என்ன பண்ணேன்னா, அதை கட் பண்ணி போட்டதுக்கு பதிலாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டேன் பாருங்கள். அப்போ எக்ஸ்ட்ராக்ட் வந்து நமக்கு வந்து நல்லதாக கிடைக்கும், நிறைய சீக்கிரமே கிடச்சிரும். அந்த கொதிக்குது, லைட்டாக வந்து பாயில் ஆகுது, அந்த கலர் சேஞ்சஸ் வருது பாருங்களேன். ஸோ வந்து ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு, அவ்வளோ மினரல்ஸ் அதில் இருக்குது. அது பொங்குது வேறு, பொங்குது பொங்குது வேறு கத்துறா பாருங்கள்.
பொங்க ஆரம்பிச்சிச்சு, பொங்க ஆரம்பிச்சிச்சு, பொங்க ஆரம்பிச்சிச்சு.
ரைட்டு, சரி, அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் அந்த க்ரீன் கலர் அப்படியே மாறுது.
இவ்வளோ வெயிட்.
சின்ன கண்டிப்பாக கிடக்கா நம்ம ஊர்லேயே வந்து.
ஸோ பாப்பா பிறந்தப்ப, என்னோடய பெண்ணு குழந்த பிறந்தப்ப, பிறந்து ஒரு நாள் கூட ஆகலைங்க, தண்ணி ஏதோ குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போதுமா? போதுமா? பாட்டை வேறு போட்டு விட்ரு.
வெத்தலை சாறு டாக்டர்ஸே கொடுக்க சொன்னாங்க. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு, வெத்தலை சாறு கொடுக்க சொன்னாங்க. ஸோ 2 வெத்தலையும் அப்படியே கசக்கிட்டு ஒரு 2 ட்ராப்பு தான், 2 ட்ராப்பும் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஆற வச்சும் அதை வந்து ஆற வச்சு ஒரு பாலாடை சொல்லுவோம்ல, சங்கு சொல்லுவோம்ல, அது கொடுத்தோம். 2 தடவை 3 தடவை ஒரு நாளைக்கு கொடுத்தோம் பாருங்களேன். தம்பி தான், என் தம்பி தான் குழந்தைய கையில் வச்சுட்டு கொடுத்தான். அப்படியே பாப்பா அப்படியே சளி மாதிரி அப்படியே நிறைய கக்குனுச்சு. ஸோ பிறந்த குழந்தைக்கே நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்குறோம். பட் அதை விட்டுறோம், அப்படியே மறந்துடுறோம், டேப்லெட்டுக்கு மாறிடுறோம் பாருங்களேன். பட் இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம உடம்புல வந்து நிலச்சி இருக்கும். ஓகேயா? ஸோ வடிகட்டிட்டேன், காய்ச்சாச்சு, ஆறுனுச்சு. ஆறுன பிறகு தான் நம்ம லெமன் எப்பவுமே சேர்க்கணும். ஏன்னா விட்டமின் சி வந்து ஹீட்டிங் பண்ணும்போது அது ஹீட்டிங்கில் அது வந்து இதாகிடும், டெஸ்ட்ராய் ஆகிடும். ஸோ விட்டமின் சின்றது ஸோ எப்பொழுதுமே ஆற வச்சு தான் அந்த லெமன் ஜூஸை வந்து எக்ஸ்ட்ராக்டை வந்து நம்ம வந்து சேர்க்கணுங்க. ஓகேயா? ஸோ இது நம்ம வந்து இன்னும் நம்ம வீட்டுது, ஸோ காயாகவே தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேயா? ஸோ வந்து சேர்த்துட்டோம். இப்போ it is ready now. Okay, அவனை தான் கூப்பிட. இது இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்கான், அதை போய் கொடுக்குறேன். அது நோட் மேக்கிங்னு கேட்குறான், நம்மள போய் நோட் மேக்கிங் எப்படி பண்ணுறது அப்படி சொல்லி கேட்குறான். அதை சொல்லித்தரணும் போய் அவனுக்கு. ஸோ ரெண்டாவது அந்த இது காமிச்ச பாருங்கள், அந்த அட்வென்டிஷியஸ் ரூட்டுன்னு சொல்கிறது.
ஆட்ரடி.
எப்பொழுதும் ரூட் வந்து எப்பொழுதும் தண்டினுடைய அடிப்பகுதியிலேருந்து வரும், பேசல் பார்ட் ஆஃப் the ரூட்லேருந்து வரும். பட் இது தண்டுலேயே வரும். எந்த இடத்துல அந்த கணுக்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த ரூட்டு வருங்க. அது ஒரு அட்வென்டிஷியஸ் ரூட்டுன்னு சொல்கிறது, பற்றுக்கொடிகள். அது அப்படியே பற்றிக்கிட்டு அப்படியே வந்து சப்போர்ட்டாக அதாவே பற்றிக்கிட்டு அப்படியே போயிடும். ஓகே, இதை அப்படியே நட்டு வச்சுக்க வேண்டியதான், வச்சாக்க நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு, யூஸ் பண்ணுங்கள். Okay, thank you.